இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K D H van விற்பனைக்காக இருக்குது. இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K D H van விற்பனைக்காக நிற்கிது. இந்த K D H வேனை நீங்கள் இரண்டு அடிப்படையிலும் வாங்கிக்கொள்ள முடியும். லீசிங்கில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் லீசிங்கிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். ரெடி கேஸில் வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் ரெடி கேஸில் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருக்கு இரண்டுக்குமே சம்மதம், நீங்கள் இரண்டுலையுமே வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வாகனத்தை நீங்கள் லீசிங்கில் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் லீசிங்குக்குரிய ஏற்பாடுகளையும் அவங்களே செய்து தருவாங்க. அதாவது லீசிங் கம்பெனியோட உங்களை தொடர்பு படுத்தி விடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K D H வாகனம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் எந்த இடத்துல விற்பனைக்கு நிற்கிது, இந்த K D H வாகனம் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது, இலங்கையில் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது, இந்த K D H van இப்போ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த K D H van இது வரைக்குமே எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K D H van எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த வாகனத்துக்கு லீசிங் போடலாம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும், இந்த வாகனத்துக்கு நாங்கள் டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கிறோன்னு சொன்னால் முதல் எவ்வளவு கட்டினா இந்த வாகனத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும், இது சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இந்த K D H van சம்பந்தப்பட்ட முழுமையான வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ, இந்த K D H வாகனம் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டா K D H பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற விடயத்தை முதலாவதாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K D H. அதே நேரம் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஆண்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உற்பத்தி செய்து இலங்கை பதிவு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இலங்கையில் ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த வாகனம் எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்ற விடயத்தை பார்ப்போம். இப்போ இந்த வாகனம் தேர்ட் ஓனர் பதிவில் நிற்குது. இந்த இந்த பிசி கேஎஸ் வேன் சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வரைக்கும் இந்த K D H van எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க இதனுடைய டிஜிட்டல் கிலோமீட்டரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி எழுபதினாயிரத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இது வரைக்குமே ஓடி இருக்குது. இரண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்ற பதிவால் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட இந்த K D H சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிசி நம்பருடைய இந்த K D H van எந்த இடத்துல எந்த பிரதேசத்தில் விற்பனைக்கு நிற்கிது அப்படின்னு பார்த்துட்டு இந்த வாகனத்தினுடைய விலைகள் சம்பந்தப்பட்ட விவரத்தை பார்ப்போம். இந்த வாகனம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கல்வியங்காட்டு பகுதியில் கல்வியங்காட்டு பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த K D H van விற்பனைக்காக இருக்குது. இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்துக்கு முதலாவது விடயம் லீசிங் எவ்வளவு போட்டுக்கொள்ள முடியும், அதாவது லீசிங் கம்பெனிக்காரங்க இந்த வாகனத்தினுடைய இந்த பிசி நம்பர் வாகனத்துக்கு எவ்வளவு லீசிங் தருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் எண்பது லட்சத்துக்கு மேலே நீங்கள் இந்த வாகனத்துக்கு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். லீசிங் கம்பெனிக்காரங்க தர்ற அமௌண்ட் எண்பது லட்சத்துக்கு மேலே இந்த வாகனத்துக்கு நீங்கள் லீசிங் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்தை நீங்கள் லீசிங்லேயும் எடுத்துக்கொள்ள முடியும், ரெடி காசுலையும் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கிடக்குது. இந்த வாகனத்தை நீங்கள் லீசிங்கில் எடுக்கிறேன்னு சொன்னால் டவுன் பேமெண்ட் முதல் எவ்வளவு கட்ட வேணும்? எண்பது லட்சம் லீசிங் தருவாங்க அப்படின்னு சொல்லி கிடக்கு. டவுன் பேமெண்ட் முதல் கட்டி எடுக்க வேண்டிய தொகை அறுபத்தஞ்சு லட்சம் கட்டினீங்கன்னா இந்த வாகனத்தை நீங்கள் லீசிங் அடிப்படையில் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வாகனத்தை ரெடி காசுக்கு வேண்டுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவில் நீங்கள் ரெடி காசில் வாங்குற அப்படின்னு சொன்னால் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட தொடர்பு கொண்டு இந்த வாகனத்தை ரெடி காசில் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக யாழ்ப்பாணம் மாவட்டம் கல்வியங்காட்டு பகுதியில் இருக்கிற இந்த வாகனத்தினுடைய அடுத்த விவரம் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாகனத்தை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த வாகனத்தை நீங்கள் உரிமையாளரோட தொடர்பு கொண்டு விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்தை வாங்குறதுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த K D H van சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் விற்பனை செய்ய வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய வாகனம் எதுவானாலும் நீங்கள் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த யூடியூப் சேனலுக்கு உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வாகனங்கள் போட்டு கிடக்குது. கார், ஹயஸ் வேன், மோட்டார் சைக்கிள் அப்படின்னு சொல்லி நிறைய வாகனங்கள் போட்டு கிடக்குது. நீங்கள் ஒருக்கா உள்ளே போய் பாருங்க. மறக்காமல் இந்த unka nanban யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. நாங்கள் எதிர்காலத்தில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய மாதிரி அமையும். இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட இந்த K D H van சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை உங்கள் வாகனம் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.